அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி மூன்றில் செவ்வாய்க்கிழமையில் அஷ்டமி திதி. இந்த நாளில் மிக எளிமையான இந்த ஒரு பொருளை, எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பொருளை சிவாலயத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களின் தீராத துன்பங்கள் நிச்சயமாக தீரும். காலத்தின் கடவுளான காலபைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். காசி நகரின் காவல் தெய்வம் இவர். நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்தும் சக்தி பைரவருக்குத்தான் இருக்கிறது. சனீஸ்வரரின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவானும் மகிழ்ந்து நமக்கு துன்பங்களை தரமாட்டார் என்று சொல்லப்படுகிறது. எனவே பைரவரை வழிபடக்கூடிய மிக முக்கியமான அஷ்டமி நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கு பைரவரை நீங்கள் வழிபட்டால் உங்கள் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு உண்டாகும். நாளைய தினம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்கள்லையும் பைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். சிவன் வந்து அபிஷேக பிரியர். சிவனின் ஒரு அம்சம்தான் பைரவர் என்பதால் பைரவருக்கும் அபிஷேகம் என்பது ரொம்ப பிடிக்கும். பைரவருக்கு இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதியில இந்த மூன்று பொருட்களை, இந்த மூன்றையும் வாங்கி கொடுங்க. மூன்றில் முடியல, எனக்கு மூன்றையும் வாங்கி கொடுக்க முடியலங்க, ஏதாவது ஒன்றை மட்டும் வாங்கி கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம், தவறு கிடையாது. அபிஷேகத்துக்கு ஆனால் கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், உங்கள் தலையெழுத்தே மாறும். அதில் முதல் பொருள் சந்தனம். சந்தனத்தை வாங்கி அபிஷேகத்தை கொடுக்கும் போது பைரவரின் மனம் குளிர்ந்து உங்கள் வாழ்க்கையில செல்வம் பெருக ஆரம்பிக்கும். இரண்டாவது பன்னீர். வாசனை திரவியமான பன்னீரை கொண்டு அவரை அபிஷேகம் செய்யும் போது தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், செல்வாக்கு உயரும். மூன்றாவது தேன். தேனை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகள் நீங்கும். இந்த மூன்று பொருட்களை நீங்கள் நாளைய தினம் பைரவருக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் பைரவரின் அருளால நிச்சயமா தீரும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிஞ்சு கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற. நேரம் கிடைக்கும் போது போய் அந்த சேனலையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.